ரோகிணி கிட்ட உண்மையை உளர்ன விஜயாவோட தோழி பார்வதி சிட்டி கொடுத்த டார்ச்சரால திருட போற கல்யாணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில ரோகிணிக்கு எப்படி விஜயா சத்யா மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம குழம்பி போயிருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வித்யா கிட்டையும் புலம்புறாங்க. ஸோ அந்த நேரத்தில் சிட்டி ரோகிணிக்கு கால் பண்ணி நான் கேட்ட பணம் என்னாச்சு, ஏன் இன்னும் வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. உடனே ரோகிணி நானும் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிட்டி நீங்கள் லேட் பண்ண பண்ண பிஏக்கு எதனா ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துறாரு. உடனே ரோகிணி கூடிய சீக்கிரத்திலே வந்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது சத்யா வீடியோ வெளி வந்துட்டா முத்து அண்டு மீனா வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அத்தோட இனி பிஏ தொந்தரவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டேன், ஆனால் எல்லாமே நினச்சதை விடவும் தலைகீழாக மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வித்யா கிட்ட சொல்கிறாங்க. அடுத்ததா விஜயா கிட்ட மன்னிப்பு கேட்டு நன்றி சொல்றதுக்காக மீனாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்வதியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்களை பார்த்து விஜயா கண்டுக்காம உதாசீனப்படுத்தி பேசுறாங்க. ஆனா முத்து கூடவே இருந்ததுனால விஜயாவால ரொம்ப ஆட்டம் ஆட முடியாம கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க. அதுக்கப்புறமா மீனாவோட குடும்பத்தை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு முத்து அண்டு மீனா பார்த்தீங்க அப்படின்னா விஜயாவை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் விஜயா வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வரட்டு பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ராமா பண்ணுறாரு. அதாவது அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தருடைய மனைவியும் இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய கணவர் வந்துட்டு எவ்வளவோ போய் கூப்பிட்டாங்க, பட் அதுக்கும் அவங்க வரல. அதனால அவர் போனா போ அப்படிங்கிற மாதிரியே விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் விஜயா முன்னாடி ஒரு ட்ராமா பண்ணுறாரு. இதை கேட்டு பயந்து போன விஜயா உடனே வீட்டுக்குமே கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்கு அம்மா வராங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதும் முத்து மீனா மூலியமாக ஆரத்தி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே விஜயா கிட்ட கேஸு வாபஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வாங்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தீங்க, எப்படி திடீர்னு வாபஸ் வாங்கினீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா, என் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட பேசிட்டு போனதுக்கு அப்புறமா அவர் சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் சத்யா மேலே கொடுத்த கேஸை நான் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கிடையில் விஜயா லாயர்கிட்ட இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்கி தான் கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் முத்து விஜயா கிட்ட நீங்கள் ஆரம்பத்திலேயே வாபஸ் வாங்கிடுறதா சொல்லியிருந்தா தேவையில்லாமல் நான் லாயருக்கு அஞ்சு லட்சம் பணம் கொடுத்துருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே விஜயா, என்னது இந்த லாயர் அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து கேஸை முடிச்சிட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி புலம்புறாங்க. அடுத்ததா விஜயா காரணம் இல்லாமல் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க, இதுக்கு பின்னணியில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாங்க. அதன்படி ரோகிணி விஜயாவோட தோழி பார்வதி கிட்ட பேசினா எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க.
அங்கே போனதும் பார்வதி கிட்ட நைஸாக பேசி விஜயா ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு தான் கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது விஜயா கிட்ட இருக்கிற பணம் யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அதனால் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த பணத்தை எடுத்து சிட்டிக்கு காசை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் விஜயாவோட அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி திருட போகிறாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக ரோகிணி மாட்ட போகிறது கிடையாது, மீனா தான் மாட்ட போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.